Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 43:18-19. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கின்றார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று சொல்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் நாம் முந்தின காரியங்களை நினைக்காமல், பூர்வமானவைகளை சிந்திக்காமல், இப்பொழுது கர்த்தர் நமக்கு செய்ய இருக்கின்ற புதிய காரியத்தை நாம் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் நம்மை பார்த்து சொல்கின்றார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று நமக்கு உறுதி அளிக்கின்றார். அவர் வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாத தேவன். நம்மை புதிய காரியத்தினாலே நிரப்பி இன்னும் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே நடைபெறும் அனைத்து காரியங்களையும் கர்த்தரிடம் நாம் ஒப்படைத்து, கர்த்தாவே எனக்கு புதிய காரியத்தை செய்யும், அதை இப்பொழுதே செய்யும் என்று விண்ணப்பிக்கின்ற பொழுது நம் விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் கொடுத்து, கர்த்தாவே என் வாழ்விலே புதிய காரியத்தை செய்யும் என்று கேட்டு அவரிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அவருக்காக சாட்சியாக வாழ்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று எங்களுக்கு சொல்லியிருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. வாக்கு கொடுத்த தேவன் நீர், வாக்கு மாறாதவர். அப்படியே எங்களை நீர் வழி நடத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை மட்டுமல்லாமல் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு இந்த ஜெப வேளையிலே இணைந்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக.
Amen. Hallelujah. God bless you all.